அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். நாங்கள் மக்காவில் வந்து 9 டேஸ் இருந்தோம். இப்போ அங்கேருந்து எங்களை வந்து பஸ்ஸில் கூப்பிட்டு வந்தாங்க. இது வந்து மதீனாவுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. இதுதான் அந்த மஸ்ஜிதுல் நவபி, மதீனா இருக்கிற மஸ்ஜிதுல் நவபி. சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசு இது. நாங்கள் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லொஹர் தொழுகை நடந்துச்சு. அதுக்கு தான் நாங்கள் போயின்னு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அந்த பாங்கு சத்தத்தை கேளுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரவுலா ஷரீஃப், அதாவது ஸ்வர்க்கத்து பூஞ்சோலை. அதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஆண்கள் பிரிவு போயின்னு இருந்தாங்க. அதுதான் இந்த ரவுலா ஷரீஃப்க்கு போயின்னு இருக்காங்க. இதுதாங்க அந்த ரவுலா ஷரீஃப். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்க்கத்து பூஞ்சோலை. இங்கே தெரியுது இல்லை இந்த மிம்பர், இந்த மிம்பருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய வீடுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாம் தொழுவுறது அந்த இடம் வந்து ஸ்வர்க்கத்து பூஞ்சோலை, ரவுலா ஷரீஃப்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் போனீங்கன்னு வச்சிங்களேன், சீக்கிரமாக போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு சஃப்பில் வந்து நீங்கள் இடம் பிடிச்சிட்டிங்கன்னா சொர்க்கத்தில் நம்ம அங்கே போய் தொழுவுறது இங்கே வந்து அல்லாஹ் வந்து அதை ஆக்கி கொடுத்துருக்கான். சொர்க்கத்து பூஞ்சோலை சொல்லுவாங்க இந்த இடம். இது பார்த்திங்கன்னா வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குது. இதுக்கு எல்லாருமே வந்து டக்குன்னு போயிட முடியாது. அந்தந்த அப்பாயின்மெண்ட் டைமில் தான் வந்து போகணும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அந்த டைமுக்கும் அங்கே கிளம்பி போயிடுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக், உமர் ரதி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மண்ணறைகள் இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சலாம் சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அங்கே நிற்கக்கூடாது, ஏன்னா பின்னாடி பயங்கரமாக கூட்டம் வந்துனே இருக்கும். அதனால் அதை பார்த்து தான் அப்படி அப்படியே போயினே இருக்கணும். அங்கே போலீஸ்காரர் விரட்டுவார். இதுதான் அந்த வந்து அவங்களுடைய அந்த இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதோட ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்துருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள்.